الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب كراهية أن يسأل الإنسان بوجه الله غير الجنة. وعن جابر رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يسأل بوجه الله إلا الجنة. رواه أبو داود. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு முன்னூற்றி பத்தொன்பதாவது பாடம். அல்லாஹ்வின் திருமுகத்தின் பெயரால் சொர்க்கத்தை தவிர மற்றவற்றை ஒருவர் கேட்பது வெறுக்கத்தக்கதாகும். அல்லாஹ்வின் பெயரால் ஒருவர் கேட்டால், பரிந்துரை செய்தால் அதை மறுப்பது வெறுக்கத்தக்கதாகும். இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ்வின் திருப்பே அல்லாஹு தாலாவின் திருமுகத்தை பெயரால் சொர்க்கத்தை தவிர வேறெதையும் கேட்கப்படக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிந்த விஷயம், முதல் விஷயம், அல்லாஹு தாலா உடைய திருமுகம். அல்லாஹு தாலா தன்னை பற்றி வர்ணிக்கும் பொழுது திருமறையில் மிக அழகாக தன்னை பற்றி வர்ணித்திருக்கின்றான். அவன் எப்படிப்பட்டவன், எப்படி ஆற்றல் மிக்கவன், எந்த அளவுக்கு அவன் கண்ணியத்திற்குரியவன் என்ற விஷயங்களை அல்லாஹ் அவன் தன்னை பற்றி அறிமுகப்படுத்தியிருக்கின்றான். அப்ப அவன் அறிமுகப்படுத்திய விஷயங்கள் மீது நாம் ஈமான் கொள்வது ஒவ்வொரு முஃமின் மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் தன்னை பற்றி அவனுக்கு திருமுகம், அவனுக்கு கண்கள் என்று இருக்கின்றது என்று அல்லாஹ் திருமறையில் தெரியப்படுத்தும் பொழுது அதை அப்படியே ஈமான் கொள்வது ஒரு முஃமினின் மீது கடமையாக இருக்கின்றது. இந்த விஷயத்தில் ஹதீஸில் வரக்கூடிய விஷயம், அல்லாஹு தாலாவுடைய திருமுகம், இதை கொண்டு ஒருவர் தன்னுடைய சகோதரனோ அல்லது மற்றவரிடம் அல்லாஹுடைய திருமுகத்திற்காக நீங்க எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க என்று இப்படி கேட்பது என்பது, அல்லது உலகத்துடைய விஷயத்தை இது கொடுங்க என்று கேட்பது என்பது இது வெறுக்கத்தக்கதாக இருக்கு. ஏனென்றால் இந்த உலகம் அற்பமான இந்த உலகத்துடைய விஷயத்தை, பொருளை அல்லாஹு தாலாவுடைய கண்ணியம் மற்றும் அவனுடைய மகிமைக்கு சுப்ஹானல்லாஹ் தக்கவாறு இருக்கக்கூடிய இந்த திருமுகத்திற்கு ஒப்பாக கேட்பது என்பது அவனுடைய கண்ணியத்தை ந குறைக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. ஆக அல்லாஹு தாலாவுடைய கண்ணியம், அவர் அல்லாஹு தாலாவுடைய திருமுகத்திற்கு அதை கொண்டு நாம கேட்க வேண்டும் என்றால் அது அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய மகத்தான கூலியாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தை தான் நாம் கேட்க வேண்டும். அதை தவிர வேறு எதையும், அதை குறைவாக வேறு எதையும் நாம் கேட்டுவிடக் கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இங்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போல் அல்லாஹு தாலாவுடைய பெயரை கொண்டு ஒருவர் உதவி செய்யுங்கள் என்று கேட்கும் பொழுது, அல்லது எனக்கு அடைக்கலம் தருங்கள் என்று சொல்லும் பொழுது, அந்த விஷயத்தை நாம் கொடுக்க முடியும் என்றால் நாம் கொடுப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும்.
அவர் அல்லாஹுக்காக எனக்கு ஒரு விஷயத்தை கொடுத்து என்ற பெயரை குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே போல அவர் கேட்கக்கூடிய விஷயம் எதுவும் ஹராமான விஷயமாக இல்லை என்றால் அதை கொடுப்பது ஒரு முஃமின் முன் வர வேண்டும். ஏனென்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு கேட்கப்படக்கூடிய விஷயத்தை நாம நிராகரிக்க கூடாது. எடுத்துக்காட்டாக ஏதோ அவருடைய தேவை இருக்கின்றது ஒரு மனிதன் என அல்லாஹுடைய அல்லாஹுக்காக இந்த விஷயத்தை கொடுங்க, அல்லாஹுடைய திருமுகத்திற்காக இதை கொடுங்க என்று கேட்கும் பொழுது முதல் விஷயம் முஃமினாக இருக்கக்கூடியவன் அது அவர் கொடுப்பதனால் இவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு நஷ்டம் ஏற்படாது என்றால் அதை கொடுப்பதற்காக முன் வர வேண்டும். அதே போல அவர் ஒரு விஷயத்தை கேட்கின்றார், ஹராமான அல்லாஹ் தடை செய்த விஷயத்தை செய்வதற்காக கேட்கிறார் என்றால் நாம் அதை அதற்காக நாம உறுதுணையாக ஒத்துழைப்பு நம்ம கொடுக்க முடியாது. அதே போல நமக்கு பாதிப்பு தரக்கூடிய விஷயத்தை அல்லாஹுவை கொண்டு நான் கேட்கிறேன், இதை சொல்லுங்க. சில தனிப்பட்ட பர்சனலான நம்முடைய லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பர்சனல் இஷ்யூஸை ஒரு மனிதன் அல்லாஹை கொண்டு நான் கேட்கிறேன் நீங்க சொல்லுங்க என்று ஒருவர் கேட்டால் அதை நாம் சொல்வதற்கு நாம அதை சொல்வது அவசியம் கிடையாது. ஆம், மற்ற சில விஷயங்கள் கேட்கின்றனர் என்றால் நம்மால் முடிந்தால் அதை கேட்பதற்கு அதை கொடுப்பதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆம், இப்போ இந்த ஹதீஸ் நாம் பார்க்கும் பொழுது அசல் அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ், இந்த ஹதீஸ்ல சில பலவீனங்கள் இருக்கு. இது சில பலவீனங்கள் இருக்கு. அல்லாஹுடைய திருமுகத்தை தவிர, திருமுகத்தை கொண்டு சொர்க்கத்தை தவிர வேறு எதுவுமே கேட்கக்கூடாது என்ற ஹதீஸு பலவீனம் இருக்கின்றது. ஆனால் இதனுடைய பொருள் என்ன? சஹியாக இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா அவ்வளவு உயர்ந்த ஒரு அந்தஸ்துடையவனாக இருக்கின்றான். அவனுடைய திருமுகத்தை கொண்டு நாம் கேட்க வேண்டும் என்றால் சொர்க்கத்துடைய விஷயங்கள் தான் கேட்க வேண்டும். அதை தவிர அதை விட குறைவாக நாம் கேட்கக்கூடாது. அதே போல ஒரு மனிதன் நரகத்திலிருந்து நரகத்துடைய விஷயத்திலிருந்து பாதுகாவல் தேடுவதற்காகவும் அல்லாஹுடைய திருமுகத்தை கொண்டு அவன் நாடும் பொழுது அதுவும் அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வெற்றி நரகத்திலிருந்து அவன் வெளியேற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் அவன் நுழைவது. நரகத்திலிருந்து அவன் பாதுகாக்கப்பட வேண்டும், விடுதலை செய்யப்பட வேண்டும். சொர்க்கத்திற்குள் அவன் நுழைவது என்பதுதான் அது மகத்தான ஒரு வெற்றியாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸுடைய இன்னொரு ஹதீஸ் சுருக்கமான இந்த தலைப்பின் கீழ், அல்லாஹ்வின் பெயரால் ஒருவர் பாதுகாப்பு கோரினால் அவருக்கு பாதுகாப்பு கொடுங்கள். ஆம், எந்த ஒரு பெரிய எந்த ஒரு குற்றம் செய்யல அல்லது மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியத்தை செய்ய செய்யல, ஆனால் அவர் ஏதோ ஒரு பாதுகாப்பு எனக்கு தாருங்கள் என்று அவர் கேட்கும் பொழுது நாம் அவருக்கு பாதுகாப்பும் அடைக்கலம் தருவதற்காக நாம முன் வர வேண்டும். அதே போல அல்லாஹ்வின் பெரு பெயரால் ஒருவர் கேட்டால் அவருக்கு கொடுங்கள், உங்களை ஒருவர் அழைத்தால் அவருக்கு பதில் கூறுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்திற்காக அழைக்கிறாங்க, உங்களால உதவி செய்ய முடியும், அல்லது அவர் தன்னுடைய வீட்டிற்கோ அல்லது ஏதோ ஒரு காரியத்திற்கு உன்னுடைய உங்களுடைய உதவியை நாடுகின்றார் என்றால் அதை நீங்கள் செய்வதற்காக முன் வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்கின்றார்கள். அதே போல ஒருவர் உங்களுக்கு பகரம் செய்து விட்டால், ஒருவர் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை உதவி செய்தார் என்றால் அதற்கு பகரமாக ஏதாவது நீங்கள் செய்யுங்க. அவர்கள் எந்த அளவுக்கு உதவி செய்தார்களோ அந்த அளவுக்கு நீங்க அவர் செய்ததற்கு நிகராக, அவர் செய்ததற்கு பொருத்தமான அளவு நீங்களும் அவருக்கு என்ன செய்யுங்க, உபகாரமும் அவருக்கு நலனை நீங்கள் நாடுங்கள். சரி, ஒரு மனிதர் உதவி செய்திருக்கின்றார், அவரால் அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது அல்லது அந்த அளவுக்கு உபகாரம் செய்ய முடியாது என்றால் அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸில் வருகின்றது, அவர் நீங்கள் பக அவருக்கு நீங்கள் பகரம் செய்வதற்கு எதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால் அவருக்கு பரிகாரம் செய்து விட்டோம் என நீங்கள் கருதும் வரை அவருக்காக துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். அப்போ ஒருவர் நமக்கு உதவி செய்கின்றார், நம்மால் அவருக்கு சிறந்த ஒரு வடிவத்தில் எதுவுமே உதவி செய்ய முடியாத என்று இருக்கும் பொழுது அவருக்காக துஆ செய்வது, குறிப்பாக ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று மனசால, அதே போல நம்முடைய துஆவில் அவருடைய பெயரை நாம் நினைவு கொண்டு அல்லாஹு தஆலா அவருக்கு இம்மை மற்றும் மறுமையுடைய எல்லா சிறப்புகளை ஏற்படுத்துவானாக, உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துவானாக, அவர்களுடைய காரியங்களை இலகுவாக்குவானாக, அவர்களுக்கு அவருடைய பிரச்சனையிலிருந்து அல்லாஹு தஆலா மீட்டெடுப்பானா என்ற துஆக்களை எந்த அளவுக்கு செய்யணும், எந்த அளவுக்கு சரி இந்த இவ்வளவு இவ்வளவு உதவி செய்திருக்கிறார், அதற்காக இந்த அளவுக்கு நான் துஆ செய்து விட்டேன் என்று மனம் திருப்தி அடையும் அளவுக்கு நீங்க துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். ஆக இங்கு அல்லாஹு தஆலா உடைய பெயரை கொண்டு ஒருவர் கேட்கும் பொழுது அது நம்மால் முடிந்தால் அதை செய்வதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் மனிதன் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு கேட்கக்கூடிய விஷயம் அற்பமான சொற்பமான விஷயங்களை கேட்பதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹு தாலாவை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அப்படி கண்ணியப்படுத்த படுத்தக்கூடிய அடியார்களாகவே அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக.